ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அனிஷா வந்து தொடர்ந்து வந்து அவ அவளோட ட்வின்ஸ்னு சந்தோஷப்பட்டு நம்ம ஃபேமிலிலேருந்து எல்லாருமே பார்க்க வந்துட்டே இருக்காங்க.
ம்.
இப்போ அதில் ஒரு நொப நபராக வந்து நொபரை வந்து நபரை வந்து யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த காமெடி பீஸ்
<laughs>
ட்வின்ஸோட சித்தப்பா.
ஆ.
சித்தப்பா. ஏன்னா நம்ம ஆண்டனி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சுபன் கன்ஃபார்ம் ஆகும்போதும் சரி, திருப்பி நம்ம வசுக்குட்டி, சண்மதி, இப்போ நம்ம ட்வின்ஸ் அஞ்சு குழந்தைகள் கன்ஃபார்ம் ஆகும்போதும் ஆனதுக்கப்புறம் அவன்
ம்.
ஆனா இதுக்குதான் ரொம்ப ஸ்பீடா வந்திருக்கான்.
வந்து
ஆமா.
ஆமாம், ஏன்னா அவனுக்கு ட்வின்ஸ்ன்னொடனே ஏகப்பட்ட சந்தோஷமாயிட்டு.
இல்லாட்டி
ரெட்டி ரெட்டிப்பு சந்தோஷம், அதனால ஓடிதான் எடுத்தான்.
இல்லாட்டி எல்லாத்துக்குமே பிறந்த உடனே வந்தேன்.
ஆம், ஆனால் அவன் அது மட்டும் ஆசை இல்லை. நம்ம வசுக்குட்டி வந்து அவன்கிட்ட எப்போ பேசினாலுமே சித்தப்பா ஆண்டனின்னு சொன்னோடனே அவனுக்கு வந்து ஓவர் அக்கறை ஆகிட்டு, அதனால் அது
ஆ. அவ வேற லாஸ்ட்டா வந்து வீடியோ கால்ல வேற சித்தப்பா அப்படின்னாளா, அதுல வந்து எனக்கு கொஞ்சம் ஆமா சொன்னாப்ல எனக்கு கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சிட்டா உடனே சட்டுன்னு வேகத்துல வந்துட்டேன்.
அதில் தான் இவனுக்கு வந்து கிறுக்கு பிடிச்சிட்டு தெரியுதா? ஆல்ரெடி கிறுக்கில் தான் இருக்கானா.
<laughs>
அதனால் இப்போ நம்ம ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க.
ம்.
இது வந்து நம்ம ஃபேமிலியில் வந்து எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் ஏற்றுக்கலாம் ஆண்டனி. ரொம்ப என்ன வேலை வெட்டி இல்லையான்லாம் கேட்குறேன் அவளை.
ஆண்டனி
அப்படியா?
ம்
அவங்களுக்கு அவங்களுக்கு குடுத்து வைக்கல, நமக்கு குடுத்து வச்சிருக்கு.
இது செமையா ஃபன் பண்ணிட்டானப்பா டப்புன்னு. சரி, வேற அந்த கமெண்ட்ல வேற ஏதாவது நீ சொல்லு, அவன் ஆண்டனி பதில் சொல்லுவான்.
அந்த இவ்வளோ இவ்வளோ சீக்கிரமா தேவை தேவையா உங்களுக்கு என்ன அவசரம்? நீலாம்
கடவுள் விட்ட இது தானே அப்படின்னு சொல்லு.
கடவுளுக்கு கொழுப்பு இல்லை, உங்களுக்கு கொழுப்புங்க சொல்லு.
ஏ சுரேஷ், இதெல்லாம்
இல்லை இல்லை, அது கூட தப்பு இல்லை. இல்லை இவ்வளோ சீக்கிரமா எதுக்குன்னு சொல்லி கேட்கறதெல்லாம் தப்பு கிடையாது ஆண்டனி.
இதுக்கு முன்னாடிலாம் வந்து எத்தனை பேரோ எத்தனை குழந்தை இதுக்கு பழைய காலத்துலனா
இல்லை, அது நிறைய பேர் எல்லாமே ஆமாம் அதெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ நான்
அப்படியுமே எப்படி சொல்றாவளா?
அது அந்த காலம், இந்த காலம் இன்னும் ஃபினான்சியலா எவ்வளோ பண்ணணும் அப்படிலாம் சொல்லி.
ஆமாம் எப்படி பிள்ளைகளை பற்றி வேலை வெட்டி இல்லைன்னு சொல்கிறவனா வந்து வளர்க்க போகிறோம். இல்லை அவன் பாவ
சொன்னாப்ல. இப்ப எல்லா நேரம் என்ன பண்ற? படுக்க போட்டு ஒரு அறுப்பு அறுத்து வைத்த.
என்னத்த வயிற்று ஆமாம் ஆப்ரேஷன். ஆ சரி, இது எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அப்பா இது
ஆ. சரி, ஏதோ ஒண்ணு எதுக்கோ ஒண்ணு சொ- டட டடன்னு வந்து ஏதாவது சொல்லிட்டான். ஆ, அடுத்து சொல்லு, அடுத்து.
ஐயோ அதுக்கு இல்ல ஆண்டனி, பிள்ளை
ஆ.
ஏல பிள்ளைய வளர்க்குறதுக்கு படிக்க வைக்கணும்.
வளர்க்கறதுக்கு காசு தேவை.
ம்.
இல்லை அது நமக்கு தெரியாமையா இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு குழந்தைங்கள ரெண்டு பொட்டை பிள்ளைகள பெற்றிருக்கோம் நம்ம. இப்போ நம்ம இப்போ குழந்தை பிறந்த உடனே நமக்கு வந்து ஃபினான்சியலாக வந்து எவ்வளோ டைட், எவ்வளோ கஷ்டம் இருக்குது நமக்கு. திருப்பி நம்ம இப்போவுமே வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறோம் என்னென்னா, திருப்பி இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சா ஸ்கூல் சேர்த்தா எவ்வளோ செலவு எல்லாமே நமக்கு யோசனை இல்லாமல் இல்லை. ஆனால் அதை வந்து நம்மளால் சமாளிக்க முடியும். முடியும்னா அதுக்காக பண திமிருன்னு நினைக்கக்கூடாது. அதாவது எப்படினாலும் கஷ்டப்பட்டுனாலும் வளர்ப்போம், அப்படி தானே ஆமாம்.
கண்டிப்பா.
அதனால் எங்களுக்கு பிள்ளை செல்வங்கள் எங்களுக்கு
எங்க மை- எங்க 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 அண்ணன் மேல பயங்கர நம்பிக்கை இருக்கு.
ம்
ஏன்னா அவன் எப்படி வளர்ந்தாங்கிறது எங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு கை கூட ஆண்டனி. ஏன்னா என் தம்பி அந்த என்கிட்ட வந்து கூட இருந்து பார்த்துருக்கேன்.
ஆ.
இல்லை நம்ம ஃபேமிலிலே வந்து நான் உண்மையிலே தான்
உண்மையாதான் இவன் வந்து எப்படிலாம் வந்து சம்சா விற்கும் போச்சுல என்னென்ன பண்ணாங்கிறதுனா தெரியும்.
ஏ
அவன் எப்படி ஒன் வேல போவான் நூறு, நான் பின்னாடி உட்காந்துருப்பேன். ஆனா எ- பயங்கரமா பய பயப்படுவேன்.
நூறு மட்டும் போச்சு. நூறுனா பின்னாடி பைக்கு பின்னாடி ஃபுல்லாக
ஏன் அப்படி ஏன் அதே மாதிரி சாப்பிட மாட்டான்.
ஃபுல்லாக பாக்ஸ் சாப்பிடவே மாட்டேங்க. சாப்பாடுக்கு என்ன தெரியுமா பண்ணுவேன்? சம் காலையில் ஒரு ரெண்டு இட்லி வாங்கினேன்னா சாம்பார் இருக்கணும்.
சம்சா
சாம்பார் அதிகமாக எப்போ இப்பவும் அந்த பழக்கம் இருக்குது. ஏதாவது ஒரு ஹோட்டல் போனேன்னா சாம்பார் அதிகமாக கேட்பேன். அது ஏன்னு தெரியல, அந்த பழக்கம் மாற மாட்டேங்குது. அந்த சாம்பாரை போட்டு மீதிக்கு வந்து சமோசாவை போட்டு நாலஞ்சு சமோசாவை மொத்தமாக போட்டு அந்த தின்றுறது. நம்ம வாழ்க்கை வாழ்க்கை இல்லை எல்லாருமே இப்போ நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்ல, எல்லாருமே இந்த மாதிரி வந்து லைஃப்பில் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறது, கடவுள் பேரை சொல்லின்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம வந்து ஃபேமிலியில் எல்லாருமே சப்போர்ட் பண்ணதுனால நம்ம வந்து ஏதோ ஒரு நிலைமையில் நம்ம இருக்கோம். அதனால் நமக்கு வந்து என்ன சொல்கிறது,
என்னமோ சொல்லிட்டு போ.
இல்லை ஃபினான்சியலாக, அதாவது ஃபினான்சியலாக நான் கஷ்டப்பட்டாலுமே என்னை வந்து யாருமே கைவிட போகிறதில்ல.
ஃபினான்சியல்
எனக்காக சப்போர்ட்டுக்கு எங்கள் ஃபேமிலியில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதனால் எந்த தொல்லையும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நம்ம இவ இவன் எதுக்காக சொன்னா நீ அந்த டைமில் அவ்வளோ கஷ்டப்பட்டானா திருப்பி நம்மளால் அந்த லைஃப்பை வாழ முடியும்.
ஆமா,
கஷ்டப்படுற வா வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். கஷ்டப்பட்டும் நம்ம வந்து பிள்ளைகளை வந்து காப்பாற்றுவோம் அப்படின்னு.
அப்படிதான் நான் சொல்ல வந்தேன். இவன் கஷ்டப்பட்டுனாலும் காப்பாத்திடுவான்.
ம் ம்
அதனால யாரும் வந்து யாரும் வந்து எங்க அண்ணனையும் எங்க மைனியும்
ஏன் இவன் அதை இவனே சொல்லிட்டானா?
ஆ
குறை சொல்லாதீங்க.
ஆண்டனி சொன்னா ரெண்டு மணி நேரம் ஆகும்.
நான் டப்புனு புரிஞ்சு
ஷார்ட்டா சொல்லிட்டான்.
நான் வந்து இப்படி
ஆ, அது வந்து
அவன் அது
ஓ அப்படின்னு இழுத்துட்டே
அது வந்து
வந்து
இருப்பேன்.
அது.
அவங்க வந்தாவளா, அவன் அங்கே போனாவல்ல, அது கொஞ்சம் வர நேரம் ஆயிட்டுல அப்படிமா.
ம் ஆ ஆமா.
ஏன்னா நம்ம ஆண்டனி கூட சேர்ந்தாலும் நாங்கள் வந்து ரொம்ப ஃபன் ஆயிரும்.
ம்
ரொம்ப
ஆனா நாங்க ரொம்ப நாள் கழிச்சு நாங்க மூணு பேரும் ஒண்ணா ஜாலியா வெளியில வந்திருக்கோம். ஆனா ஆண்டனி வந்து முன்ன
இப்போ
போக போகிறோம்.
மாதிரி இல்ல.
ஏ இல்லை ஊருக்கு போக போகிறோம்.
முன்ன மாரி இல்ல.
ஆ, ஊருக்கு போறோம். நாங்க ரெண்டு பேரும் முன்ன பழைய மாதிரி தான் இருக்கோம். ஆனா ஆண்டனி முன்ன மாதிரி இல்ல.
ஆமாம், அதாவது வாரத்துக்கு ஒருத்தி வந்து இல்லை
வாரத்துக்கு ஒருத்தியா?
அப்படி இல்ல, இப்ப பிஸி ஆயிட்டான்.
இல்லை இல்லை ஆஃபீஸில் வேலைக்கு சேர்க்கான்னு சொன்னேன்ல. ஏன்னா அந்த அளவுக்கு பிஸி அவன்.
அவன் வந்து எனி டைம் பிஸ்னஸ்லயே தான் இருக்கான் எங்க கூட.
ஆமாம், இப்போ நான் ஒன்று வாரத்துக்கு ஒருத்தி ஆஃபீஸில் வேலைக்கு சேர்க்கான்னு இப்போ நீங்கள்
ஆ
வாரத்து நீ இவன் இவன் என்னமோ சீன் போடுறான், என்ன சரி நமக்கும் தெரியல, ஏதோ ஒன்று ட்ரை பண்றான்.
அதை அப்படியே மழுப்பி. ஆ ம்
இப்ப வந்து வீடியோ எடுக்கிற இந்த டைம்ல மட்டும் தான் எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றான்.
சரி
ஆமாம், அப்படிலாம் இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோனு. திடீர்னு சாருங்க, ஆனால் கிட்ட போய் பார்த்தா லேடிஸ் வாய்ஸ் கேட்கு.
அது மாதிரி அது மாதிரி கமெண்ட்ல நிறைய பேர் ஆண்டனி ஆண்டனி வந்து மேரேஜ் ஆயிட்டா, சிங்கிளா, ஆல்ரெடி லவ் பண்ண பொண்ணு என்னாச்சு அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
போய் சொல்றான் இவன்.
அவனுக்கு பிரேக்கப் ஆயிட்டு.
போச்சே வடை போச்சே. அதுக்கு ஒரு பாட்டு உண்டுல.
வட போச்சு.
ஏய் இது இன்னொரு பழைய காமெடி லூசு.
ஆ,
இல்லை அவ போற போகும்போது வந்து ஏதோ நாலஞ்சு கிழவனு கை நீட்டி பாடுவானுல்ல, என்ன பாட்டு?
எது?
ஏன் ஆள் போயிட்டான்ற மாதிரி ஒருத்தி போயிருவா, கிழவனுலாம் கை நீட்டி பாடுவானுல்ல அந்த பாட்டு.
ஆ,
என்ன?
இல்லை விட்டுட்டு போயிட்டாலே போய் போயிட்டாலேன்ற மாதிரி ஒரு சாங் உண்டு.
சரி, அது நமக்கு தெரியும்.
நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள் என்ன பாட்டுன்னு. அந்த வயசான கேஸுகள்லாம் பழைய படம் அது. ம்
அதனால இப்ப சிங்கிளா தான் இருக்கா.
ம்
அந்த அந்த பொண்ணுக்கும் பிரேக்கப் ஆயிட்டு இனிமே வந்து அவன் கல்யாணம் பண்ற இப்போதைக்கு கல்யாணம் பண்ற நிலைமையில இல்ல.
ஆனால்
ம்
நல்லா சம்பாதிச்சு எடுத்துட்டு தான் கல்யாணம் பண்ண போறான்.
ஆனால் எனக்கு பார்க்க இவன் என்னமோ சொப்பன சுந்தரி காரை தான் ஓட்டுவான்னு நினைக்கிறேன். இல்லை பழைய வண்டி இல்லைல்ல.
வாய்ப்பு இல்லை.
ஆ
ஆண்டனி
மம்மி.
தள்ளிட்டா போயிடுவான், தள்ளிட்டா கொண்டு போய் வீட்டில் சேர்த்துருவான்.
மனசுக்கு பிடிச்ச நல்ல பொண்ணு
ஆ அப்படியா?
ஆஹா, எங்க அம்மா சொல்றதுதான்.
அப்படி சொல்லுவான்.
பெரியம்மா பெரியம்மா வீடியோ பார்க்க மாட்டாவளே.
இவன் சொல்லுவான் எங்க அம்மா சொல்ற பொண்ணை தான்
யார் பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரிதான்.
ம்
கல்யாணம் பண்ணுவேன்னு இப்ப சொல்றான். ஏன்னா இன்னும் அவன் கமிட் ஆகல. கமிட் ஆன பிறகு வேற மாதிரி சொல்லுவான்.
கமிட் ஆனது ஆடிக்காரோட பாடிக்கு போயிட்டு பாடையில போயிட்டு.
சரி, அதை ஞாபகப்படுத்தாத சுரேஷ், அதை ஞாபகப்படுத்தாத.
நிறைய பேர் இவன் கமிட் ஆன இவன் கமிட் ஆன நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருந்தீங்க. இனிமே வந்து ஃபீல் பண்ணாதீங்க.
ஏ உடனே எல்லாத்தையும் சொல்ல இவன் அப்படின்னா ஒன்றும் ஒர்த்து இல்லை.
ஆமா,
இதெல்லாம் இவன் சொல் இவன் வந்து வீடியோல சொல்ல சொன்னான், நான் சிங்கிளா இருக்கேன்னு சொல்லுங்க.
நீங்க வந்து
அதுக்கு தான் இந்த வீடியோ எடுக்க சொல்லிருக்கேன்.
ஆமா.
இல்ல இல்ல
இப்போ இவன் வந்து பாப்பா, அதாவது ட்வின்ஸ் பாப்பான்னொடனே செக்கப் நம்ம போயிருந்தோம், அதை பார்க்கறதுக்காக வந்திருந்தான். இப்போ வந்து ரிட்டன் கிளம்பியிருக்கான் ஊருக்கு.
இனிமே வந்து எப்ப வருவான்னா நெக்ஸ்ட் பாப்பா வரக்கு அன்னைக்கு டெலிவரி அன்னைக்கு வருவான்.
பிறந்தோன். ஆமாம்
எல்லா அந்த வசுக்குட்டிக்கு வந்து கரெக்டாக டெலிவரி அன்னைக்கு வந்தான். சண்மதிக்கு வருவேன்னு சொன்னா வரல. ஏன்னா சண்மதிக்கு திடீர்னு வயிறு வலி வந்துட்டு போயிட்டான்.
ஆமாம், திடீர்னு போயிட்டோம்.
இல்லைனாலும் வந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, வாரம் என்ன நான் தான் வேண்டான்னே திருப்பி நீ அது.
இல்ல இல்ல இல்லாட்டி வந்திருக்கேன் வந்திருக்கேன் தான் சொன்னேன். இவன் தான் வேண்டான்னு சொன்னான்.
ஆமாம், ஹாஸ்பிட்டல் நம்ம போகிற டைம் வந்தோம்.
ஏன்னா ஆண்டனி முன்ன மாதிரி இல்லைல்ல.
இல்ல இல்ல
ஆமாம், முன்ன மாதிரி இல்லை, அவன் வந்து சுத்தமாக டோட்டலாக வேஸ்ட்.
என்ன வேஸ்ட்?
இவன் வந்து வேஸ்ட் பேப்பர் ஆகிட்டான். இனி நம்ம கடையில் போட்டுற வேண்டியதான் இவனு. சரி ரைட்டு, ஓகே, கிளம்புறான். லேட் ஆகிட்டு அவனுக்கு பஸ்ஸுக்கு.
ம்
இத்துடன் செய்திகள் நிறைவுற்றது.
ஆமா ஆமா, இவன் வந்து என்னை இப்போ பொள்ளாச்சி பஸ்ல ஏற்றி விட்டுட்டு
அப்புறம் ஆண்டனி எங்க இருக்கான்னு கேட்க, ஆண்டனி வந்து பொள்ளாச்சி குறுக்கு சந்து அட்ரஸ் சொல்லிடுறாங்க.
ம் ஆமாம், குறுக்கு சந்து.
பொள்ளாச்சியில வந்து அமுத சுரபிங்கிற ரெஸ்டாரண்ட்ல.
அவன் கம்பெனிக்கு ஆடு கொடுக்காம பாரு.
ஆமா ஏ ஆமா ஏ ஆ, எல்லாரும் யாராவது கோயம்புத்தூர்
இரு, ப்ரமோஷனுக்கு உங்க கம்பெனில இருந்து எங்களுக்கு காசு வேணும்.
சும்மா இருங்க. என்னது பொள்ளா பொள்ளாச்சி
இவன் தான் இதுப்பா கேஷியரு.
கேஷ் கேஷியர்ல
கேஷியரா
ஆ இல்லை, பணம் நீ தானே சம்பளம் கொடுக்கா?
இவன் இவன் வந்து அக்கௌண்டன்ட் தான் இவன்.
அக்கௌண்டன்ட்ல அக்கௌண்ட்ஸ் மேனேஜரா இருக்கேன்ல நாயே.
சரி, சம்பளம் யார் கொடுக்கா? சரி,
சரி சொல்லி முடி.
யாராவது கோயம்புத்தூர் பொள்ளாச்சி அப்படி இருந்தா அமுத சுரபி அமுத சுரபிக்கு வாங்க.
இவன் பணம் கொண்டு போவான், அடிச்சுட்டு போயிருங்க. சரி ரைட்டு, ஓகே. ஆண்டனி வந்து வெல் செட்டில் இப்போதைக்கு. அந்தளவுக்கு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு.
ஆமா இப்பதான் இப்பதான் ஸ்டார்டிங்.
ஆமாம், அவனுக்கு வந்து அமுத சுரப்பி ஓனர் பார்த்தா கொஞ்சம் சம்பளத்தை கொஞ்சம் ஏற்றி கொடுங்க பாப்போம்.
ஏல இல்ல எனக்கு
பாம்பால் வந்து
இல்ல இல்ல,
தர்ற எனக்கு தர்றதே போதும், எனக்கு தர்றதே
பொழாதியா
இவன் வந்து
போதும்.
இல்லை தர செவிட்ட பேசுறேன்,
அவிய ஓனர்
ஆ சரி சரி
தர்றது எப்போ வந்து தரேன்.
இவன் அவிய ஓனர் வந்து ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருப்பான்.
இல்ல இல்ல எனக்கு அதிகம் வேணாம் அதிகம்.
ஆமாம் ஆமாம், இல்லை பெருமையாக நல்லா வச்சுருக்காங்க, நல்லா தான் இருக்கான், தப்பு இல்லை. இருந்தாலும் சம்பளம் வந்து இந்த
இவனை வந்து குடுக்குற காசுக்கு அதிகமாவே உழைக்கிறான். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றான்.
ஆமாம் ஐம்பது பைசாக்கு நடிக்க சொன்னா அவன் ஐம்பது ரூபாய்க்கு நடிக்கான்.
அந்த அளவுக்கு இப்போ இவன் இங்க வந்தாலும் எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, எனி டைம் ஆபீஸ் ஒர்க்காவே போன் பேசிட்டே இருக்கான்.
ஆமாம், ஆனால் அவன் வந்து சாருங்க, ஆனால் பொம்பளை வாய்ஸ் தான் கேட்கு.
அதனால நீங்க பார்த்து கொஞ்சம்
இதெல்லாம் இதை எங்க எப்படின்னா பார்க்க மாட்டா சுரேஷ்.
அப்படியா? ஏன்னா அமுத சுரப்பின்னு நான் டைட்டில் கொடுத்தனாலே நீ உனக்கு உனக்கு வந்து கீழே அமுத சுரப்பின்னு போடுவேன் நான் ஹேஷ்டேக். அப்போ வந்து அமுத சு சுரப்பின்னு அடிச்சாலும் வந்துடும்ல.
ஓ
உங்க உங்க ஓனர் கண்ணில் படுற வரைக்கும் நாங்க ஷேர் பண்ணுவோம்.
ஷேர் பண்ணுங்க. இந்த அமுத சுரப்பி ஓனருக்கு கண்ணில் பட படும் முறை ஷேர் பண்ணுவோம். சரி ரைட்டு, ஓகே. இப்போ நம்ம எங்கே நிற்கோன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்த இடத்துல நிற்கும். இப்போ ஃப்ளட்டோட சென்னையில் முதலை வந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதலை வந்தது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியல. அந்த பெருங்களத்தூர் ம்
இல்ல அது அப்ப நியூஸ்ல தான் போட்டானே.
நியூஸில் தான் போடுவானே.
முதல்ல வந்துச்சே நடந்து போச்சே.
ஆ நியூஸில் தான் கண்டதும் கிடையாதும் போடியானுலே.
ஐயா அடியா
ஆமாம், சரி ரைட்டு. இனி வந்து இவனை அப்படி இந்த அப்படியே மேய்ச்சி தள்ளி விட்டு போவோமா நம்ம?
இந்த பொள்ளாச்சி பஸ்ல ஏதாவது ஒரு பஸ்ல கோயம்புத்தூர் பஸ்ல ஏற்றி விட்டு ரொம்ப போயிட்டாரு.
ஆ ஏற்றிலாம் விட முடியாது, இறங்கி போ.
மரியாதை இல்லாம பேசாத சுரேஷ், தம்பிக்காரங்க.
சரி, இனி ஓவரா அருவ போடுவான்.
ஆமா, நானும் இனி வந்து அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எனக்கு வாந்தி வருதா?
என் பேசுறதுக்கும் ஒன்றும் வர மாட்டேங்கி. கை ஏந்தல சுரேஷ்.
இல்லை இல்லை, நான் இன்னைக்கு காலைல கூட வந்துட்டேன்.
நம்ம
நீ வாந்தி எடுத்து நான் தானே பிடிச்சேன்.
இவன் வசூரி இதுல இருக்கும்போது ஒருக்கா வாந்தி வந்துச்சு.
ஆ
இவன் பின்னாடி வந்தால நீ ஞாபகம் இருக்கா?
எங்க
எங்க வசுக்குட்டியோட ஜட்டியை தானே இவன் கழுவ போனான் இவன்.
யாரு இவனா?
ஜ பஸ்
இவன் சட்டி மட்டுமா கலரான், கக்கா மட்டும் இவன் தான் கலரான்.
இல்லை, அவ கக்கா கிளம்பும்போது அப்போ வேற எப்போ?
இல்ல இவன் வய வசுக்குட்டியை கன்ஃபார்ம் பண்ணா வாமிட் வந்துச்சுல்ல, அப்ப நீ நான் ஆண்டன் மூணு பேரும் கார்ல போகும்போது வாமிட் வந்துச்சு தெரியுமா?
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ சொல்லிட்டேன்.
சரி, இப்போ இனி வந்து என் பொண்டாட்டிக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிடும். நீ இறங்கல, நீ போயிட்டு வா.
மரியாதை இல்லாம அனுப்பி விட்றான்.
ஆமாம், வெளியே போ. ஓகே ராஸ்கல்.
சரி ஆண்டனி பாய்.
சரி, பாய் பாய்.
சரி மைனி போயிட்டு வரட்டா? சரி பாண்டிங் போயிட்டு வரேன். எல்லாருக்கும் டாட்டா. சரி மைனி போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி.